மோனிகா, ஐசக், நீங்க ஆடுற ஆட்டத்துல வீடே அதிருது.
அம்மா, வீடு எங்கம்மா அதிருது? எங்க ஆட்டத்தை பார்த்து ரசிங்கம்மா.
சரிம்மா, அப்பா எங்கம்மா?
உங்க அப்பா மீட்டிங் போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவாராம். சரி சரி, ரெண்டு பேரும் போய் படுத்து தூங்குங்க, நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல.
ஓகேம்மா, குட் நைட்.
பசங்களா, டான்ஸ் நல்லா ஆடுனீங்க, அதுக்குள்ள தூங்க போயிட்டீங்களே.
ஏ ஐசக்கே, சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத. அம்மா வந்தாங்கன்னா செம்ம அடி வாங்குவ. ஒழுங்கு மரியாதை கண்ணை முடின்னு தூங்கிடு.
மோனிகா, என் செல்ல மோனிகா, எழுந்துருமா.
ஐசக்கே, உன்னை வாய் முட்டிட்டு தானே படுக்க சொன்னேன், என்னை ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
அக்கா, உனக்கு என்ன ஆச்சு? நானே நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமேனு கவலையில படுத்துட்டு இருக்கேன். நீ என்ன என்ன டிஸ்டர்ப் பண்ணாத சொல்லிட்டு இருக்க?
என்னத்த டிஸ்டர்ப் பண்ணாத?
என்ன பாப்பா பாப்பா பாப்பா, ஏதாவது வாய் திறந்து பேசு.
தம்பி, இங்க பேய்டா.
என்ன பேய்? சரியான பயந்தாங்கோலி. பேய் இல்ல, பிசாசு இல்ல. கம்முனு தூங்கு.
ஐசக்கு, கொஞ்சம் இப்படி திரும்பி பாருடா.
சரி இரு, நான் பாக்குறேன். ஐயோ அக்கா, இது உண்மையாலே பேய். ஆ, காப்பாத்து!
ஆ, கூப்பிடு கூப்பிடு, உங்க அம்மாவை கூப்பிடு, குடும்பத்துல எல்லாரையும் கூப்பிடு, எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் சாப்பிடுற.
கோஸ்டாண்டி, என்ன சாப்பிடாதீங்க. அப்படி உங்களுக்கு சாப்பிடணும்னா என் தம்பிய சாப்பிடுங்க. எப்ப பார்த்தாலும் என் தம்பிய பார்த்து எங்க அம்மா நீ லட்டு லட்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப அவன் டேஸ்டா இருப்பான். ஆனா என்ன பச்சை மிளகான்னு திட்டுவாங்க. அதனால நான் காரமா இருப்பேன். காரத்தை சாப்பிட்டா உங்க வாய் எரியும், அப்புறம் உங்களால யாரையுமே சாப்பிட முடியாது.
மோனிகா, என்ன லட்டு ஜாங்கிரி சொல்லி என்ன கோஸ்ட் கிட்ட மாட்டி விடலாம்னு பாக்குறியா? கோஸ்ட் ஆண்டி, என்ன சாப்பிடாதீங்க. நான் லட்டு இல்ல. நீங்க என்ன சாப்பிட்டா உங்களுக்கு சுகர் வந்துரும். அதனால நீங்க மோனிகாவே சாப்பிடுங்க.
இனிப்பா இருந்தாலும் சரி, காரமா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் நான் சாப்பிடுவேன்.
ஐயோ தம்பி, இந்த பேய் கிட்ட நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம். இப்ப என்னப்பா பண்றது?
அக்கா, நீ பயப்படாத. உனக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? நம்மளுக்கு ஒரு மந்திர கோல் கிடைச்சதுல, அதை வச்சு இந்த பேயை விரட்டிடலாம். நீ பாருக்கா, இப்பவே நான் மந்திர கோல் எடுத்துட்டு வந்து அந்த பேய் என்ன பண்ண போறேன்னு பாரு.
மோனிகா, என் அருமை மோனிகா, வா, என் வாய்க்குள்ள போ, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஏய் கோஸ்ட் ஆண்டி, ஒழுங்கு மரியாதை எங்க அக்கா விட்டு போயிடு, இல்ல நான் உன்னை எலியா மாத்திடுவேன்.
ஏ பொடி பயலே, ஏதோ ஒரு பொம்மை பென்சிலை காட்டி என்னை ஏமாத்தலாம் பாக்குறியா? நான் முதல்ல உன்னதான் இப்ப சாப்பிட போறேன், இல்லைன்னா ஓடி போயிடு.
ஏய் கோஸ்ட், ஒழுங்கு மரியாதை எங்க அக்கா விட்டு ஓடி போயிடு. நான் உனக்கு லாஸ்டா வார்ன் பண்றேன்.
ஏ பொடி பயலே, இது வெறும் பென்சில், அது ஒண்ணும் மந்திரக்கோள் இல்ல. நான் உங்க அக்காவை விட மாட்டேன், இப்ப சாப்பிட போறேன்.
அப்ப நீ சொன்னா கேட்க மாட்டேன். ஏய் மந்திர கோலே, இந்த கோஸ்ட் கிட்ட உன் வேலையை காமி.
ஆ, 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 என்னை நான் யாரையும் ஒண்ணும் பண்ண மாட்டேன், என்ன விட்டுரு. ஆ, ஆ.
இப்ப எப்படி கோஸ்ட், உனக்கு ஜாலியா இருக்கா? சரி சரி, உன்னை விட்டுறேன். ஆனா நீ போறதுக்கு முன்னாடி தோப்புக்கால போட்டு போறோம். பத்து தோப்புக்கால போடு.
என்னது தோப்பு கரணமா? ஆஹா, நான் போட மாட்டேன்.
என்னது, போட மாட்டியா? இப்ப நான் யாருன்னு காட்டுறேன் பாரு.
ஐயோ போடுறேன். ஆ, ஆ, ஆ.
ஹே, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்.